Hi friends, morning breakfast aval upma 10 நிமிஷத்தில் ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணிடலாம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். 1/4 கிலோ வெள்ளை அவல் 2 தாட்டி அலசிட்டு தண்ணி வடிகட்டி 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அடுப்பில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வடச்சட்டி வச்சுருக்கேன். 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததும் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். 3 பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. ஒவ்வொன்றா சேர்த்து வணக்கி விட்டுடலாம். ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கட்டும். அடுப்பு சிம் பண்ணிவிட்டு ஊறின அவலை இதில் கலந்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு சிம் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுக்கலாம். லெமன் 1 ஸ்பூன் அளவு புழிஞ்சு விட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். சுவையான அவல் உப்புமா 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you.